காவிரி ஆணையம் என்பது தன்னாட்சி பெற்ற தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒன்று. அது உச்ச நீதிமன்றத்தை கண்ட்ரோலில் தான் அது இருக்கணும். அது வந்து யாருடைய கண்ட்ரோல்லையும் கிடையாது. மத்திய அரசு, மாநில அரசு உங்களுடைய கண்ட்ரோலில் அது கிடையாது. அது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளாவுக்கு நீர் பங்கிட்டு கொடுக்கறது வேலை மட்டும்தான் அதோடது. அப்படிப்பட்ட நிர்வாகம் தன் இந்த இது வந்து தேர்தல் டைம், நிர்வாகம் அத்தனையும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் மேகதாது அணை கட்டுறதுக்கு ஒரு தீர்மானத்தை கர்நாடகாவுக்கு போட்டு கொடுத்துச்சு. இது மிகப்பெரிய ஒரு சதி. இந்த அணையை கட்டிட்டா தமிழ்நாட்டுக்கு குடிக்க தண்ணீர், விவசாயம் அத்தனையும் அழிஞ்சு போகும். கிட்டத்தட்ட ஒரு இருபது குடிநீர் திட்டம் இருக்கு, இருபதும் அழிஞ்சு போகும். டெல்டா மாவட்டம் சுத்தமாக அழிஞ்சு போடும். இன்னைக்கு தமிழ்நாடு பூரா க அண்ணன் பாண்டியன் அவர்களுடைய உத்தரவு பேரில் தமிழ்நாடு பூரா ஆணையத்தை கண்டித்து ஒரு தீர்மானம் ஊர்வலமாக நகல் எரிப்பு போராட்டம் நடத்தணும். இது வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து sirkali, mayiladuthurai மாவட்டம் sirkali தாலுகாவில் நடத்திருக்கோம். மாநில அரசு உடனடியாக இது கண்டனம் தெரிவித்து தகுந்த நடவடிக்கை எடுத்து காவிரியை மீட்டு தரும்படி விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.